தோழர் வணக்கம். தோழர் வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர். நல்லா இருக்கேன் தோழர். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஆனா நல்லா இல்லை.
ம். ஏன்?
ஆமாங்க, ஏதோ ஒரு தடவை நடந்தா பரவாயில்ல, ரெண்டு தடவை நடந்தா பரவாயில்ல, தொடர்ச்சியா இதே பஞ்சாயத்து தானா?
ஆ.
இந்த மாதிரி தொடர்ச்சியா பஞ்சாயத்து நடக்குது அப்படின்னா அப்போ தமிழ்நாட்டு அரசாங்கம் அதற்கான ஏதாச்சும் ஒரு தீர்வுகள் காணணும், ஏதாச்சும் குழு அமைக்கணும், ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்ல.
ஆமா.
எதுவுமே பண்ணாம தொடர்ச்சியா ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருக்குது.
ஆமா. முன்னை கூட வந்து பார்த்தோம்னா மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டிச்சு வந்து இன்னைக்கு திமுக போராட்டம் பண்ணாங்கல்ல, அதுதானே?
கிடையாது கிடையாது கிடையாது, நான் அதுக்காகத்தான் டென்ஷன் ஆகலை.
ஆ. ஆ, அப்புறம் எதுக்கு டென்ஷன் நீங்க?
ஆனால் அதாவது மத்திய அரசாங்கத்தை கண்டிச்சு போராட்டம் பண்ண வேண்டியது தேவையான விஷயம்தான், இல்லைன்னு சொல்லல.
ஆ. ஆ.
ஆனா இங்க சக மனுஷனை ஒருத்தங்க வெட்டி இருக்காங்க, போட்டு வெட்டி இருக்கிறாங்க.
ஆ.
சக மனுஷனை போட்டு கொண்டு இருக்கிறாங்க.
ஆ.
சக மனுஷனுடைய வாழ்வியல் வந்து கேள்விக்குறியா இருக்குது. ஆனா அதை நோக்கி கேள்விகளே எழுப்பாம ஈஸியா எளிதா கடந்து போறாங்க பாத்தீங்களா?
ம். ஆ.
அதனாலதான் நமக்கு செம்ம கடுப்பாகுது. ஏன்னா இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு கொடூரமான சம்பவம் வந்து நடந்திருக்குது. ஆறு இடத்துல மண்டையில வெட்டி இருக்கானுங்க, நாலு விரல துண்டமா வெட்டி இருக்கிறானுங்க, அதுக்கப்புறம் வந்து முதுகுல எக்கச்சக்க வெட்டு வந்து வெட்டி இருக்கிறானுங்க. இந்த மாதிரி ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்குது. வழக்கம் போல நான் சொல்ல தெரியுமா, அடிக்கடி போலி பெரியாரிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள் நல்ல பெரியாரிஸ்டுகள் இருக்கிறாங்க, சாதி ஒழிப்பை பேசுகின்ற பெரியாரியவாதிகள் இருக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
ஆனா சாதி ஒழிப்பை மட்டும் தவிர்த்து விட்டு பார்ப்பன எதிர்ப்பை பேசுறாங்க தெரியுமா சில பெரியாரிஸ்டுகள்.
ஆமா.
அந்த மாதிரி பெரியாரிஸ்டுகள் வழக்கம் போல கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம்.
ஸோ அந்த மேட்ரு என்ன, தூத்துக்குடியில என்ன நடந்திருக்குது, எப்படி எப்படிலாம் வெட்டிருக்கானுங்க, அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில பார்த்தலாம். வழக்கம் போல எந்த கட்சி களத்துக்கு போனாங்க, எந்த கட்சி பேசுனாங்க, அதையும் கூட இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
டீட்டெயிலா பார்த்துடலாம்.
நண்பர் அனைவருக்கும் உரிமைகள் மலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சமூக வலைத்தளங்கள்ல இன்னைக்கு ஒரு செய்தி பயங்கரமா வைரலா போயிருந்துச்சு. வழக்கம் போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல அந்த செய்தியை வந்து பதிவேற்றம் வந்து பண்ணியிருக்காரு.
ம்.
பதிவேற்றம் பண்ணி தன்னுடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
முதலா?
ஆமா, முதலாளாக அவர் தான் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதனால தான் அவர் வந்து களத்தின் முதல்வன் சொல்லி நம்ம சொல்றோம், சரிங்களா?
ஆமா.
சரி, என்ன மேட்ரு அப்படின்றத பார்த்துருவோம். தூத்துக்குடி மாவட்டத்துல திருவைகுண்டம் பக்கத்துல அரியநாயகபுரம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஊர்.
ஆமா.
அந்த ஊரை சார்ந்த நபர்களுக்கும், அதாவது கபடி டீமுக்கும், அதே மாதிரி கெட்டியாபுரம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஊரை சார்ந்த அந்த அணிகளுக்கும், கபடி அணிகளுக்கும் ஒரு போட்டி நடக்குது. கபடி போட்டி நடக்குது. எங்க நடக்குதுன்னா கட்டாரிமங்கலம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஊர்ல தான் அந்த போட்டி வந்து நடக்குது.
கபடி போட்டி. ஆ. ம்.
இந்த போட்டியில அரியநாயகபுரத்தை சார்ந்தவர்கள் என்ன பண்ணிடுறாங்க, வெற்றி பெற்றாங்க.
ம்.
வெற்றி பெற்று வெற்றி கொண்டாட்டத்துல வந்து ஈடுபடுறாங்க. வெற்றி கொண்டாட்டத்துல ஈடுபட்ட அந்த நிகழ்வை பார்த்த கெட்டியாபுரத்தை சார்ந்த அந்த அணியை சார்ந்த நபர்கள் அவங்க வந்து என்ன பண்றாங்க, தன்னை வீழ்த்தி அவன் ஜெயிச்சிட்டானே, எப்படி தன்னை வீழ்த்தி அவன் ஜெயிச்சிட்டானே அப்படின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சி.
தன்னை வீழ்த்தி
அந்த காழ்ப்புணர்ச்சியின் விளைவுகளால அந்த டீம் மேல ஒரு மம்மா வச்சுட்டே இருந்திருக்கிறாங்க. ஸோ இதனால இவங்களை ஏதாச்சும் பண்ணணுமே அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக திட்டமிட்டே இருந்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தேவேந்திர ராஜ் என்று சொல்லப்படுகின்ற அந்த பையன், அந்த பையன் தான் அதில் வந்து லீடிங்காக பிளே பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன்.
அவன் தேவேந்திர ராஜ் அந்த பையன் ஸ்கூலுக்கு வந்து போயிருக்கான், பரீட்சை எழுதுறதுக்காக ஸ்கூலுக்கு போயிருக்கான். அவன் கூட சேர்ந்து ஒரு மூன்று மாணவர்கள் சேர்ந்து பஸ்ஸில் போயிருந்திருக்காங்க. பஸ்ஸில் போயிருக்கப்ப இந்த சாதி வரி பிடித்த அந்த நாய்கள் இருக்காங்க தெரியுமா, நம்ம அப்படின்னு சொல்லி ஆகணும். அவங்க ஆமா அவங்க நம்ம அரசியல் ஆமா அவங்க அரசியல் படுத்த வேண்டிய தேவை இருக்குது.
பேடிகள், சில முண்டங்கள். ஆமா ஆமா
என்ன சாதி வரிகள் என்ன பண்ண முடியும்? அந்த சாதி வரி பிடித்த நாய்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஓடுகின்ற பஸ்ஸில் போய் நிப்பாட்டி அந்த பயலை இறக்கி விட்டு சராமரியா வெட்டியிருக்காங்க. தோழர், சராமரியா வெட்டியிருக்காங்க. சமீபத்தில் கூட புல்லட்டு பேர் நடந்துச்சு தெரியுமா? அந்த புல்லட்டு போன ஒருத்தனை வெட்டினாங்க தெரியுமா?
ஆ
அதுல இருந்து கையில வெட்டினாங்க.
ஆமா
இதை என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா தோழர், நாலு விரல துண்ட மாட்டிருக்காங்க தோழர். நாலு விரல துண்ட மாட்டிருக்காங்க. மண்டையில ஆறு வெட்டு வெட்டியிருக்காங்க. இந்த மண்டையில ஆறு வெட்டுல ஒரு வெட்டு வந்து ரொம்ப ஆழமா வந்து உள்ள போயிருக்குது. ஆறு வெட்டு, முதுகுலையும் கடுமையான வெட்டுக்கள். அதே மாதிரி அந்த நாலு விரல் இருக்கு இல்லையா, அந்த நாலு விரல்ல மூணு விரல்களை வந்து கண்டுபிடிச்சு எடுத்துட்டாங்க. மூணு விரல்களை ஒட்ட வைக்கின்ற அறுவை சிகிச்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனா ஒரு விரலை கண்டுபிடிக்க முடியல. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆபத்தான நிலையில தான் அந்த மாணவன் அந்த அரசு மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கின்றான்.
ஆமாமா, நீங்க சொன்னது மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தான் இன்னைக்கு களத்துல நிக்கிறாங்க.
ம் ம்
முதல் அறிக்கை வந்து அண்ணன் திருமா தான் இன்றைக்கு வந்து அந்த அறிக்கையை விட்டுருக்காரு.
ம் ஆமாம்.
இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இப்படி வெட்டப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் தேர்வு எழுதக்கூடிய மாணவர். இன்னைக்கு தேர்வு எழுதக்கூடிய மாணவன் யார் எழுதுறான்?
ம் ம் ம்
அந்த இப்ப பரீட்சை பப்ளிக் எழுதுறவன் தானே எழுதுறான், பிளஸ் டூ மாணவன் எழுதுறான், அதுக்கடுத்து பிளஸ் ஒன் மாணவன் எழுதுறான், வேற யாரும் எழுதல.
ம் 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 ஆமாம். ம் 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 ம்
ஆக இந்த மாணவனை வெட்டுகின்ற அளவிற்கு அவனுக்கு எப்படி இந்த துணிச்சல் வருகிறது?
ம் எந்த துணிச்சல் எங்கிருந்து வருது தெரியுமா?
இந்த
ஆல்ரெடி வந்து சாதி வெறியாட்டங்களை கட்டுப்படுத்த தமிழக அரசாங்கம் தவறியதன் விளைவுகளாலும் துணிச்சல் வருது. ஏன் நாங்க என்ன பண்ணானுங்க, நாங்க என்ன பண்ணானுங்க, என்ன விட நீ அதிகமா படிக்கிறியாடா அப்படி சொல்லி விட்டுனானுங்க.
ஆமா ஆமா சின்னத்துறை, ஆமா
என்ன விட நீ அதிகமா படிக்கிறியா, ஆசிரியர் உன்னை பாராட்டுறாரா, எப்படி உன்னை பாராட்ட போச்சு அப்படின்னு சொல்லி வெட்டினானுங்க. நாம கூட போய் அந்த பையனை சந்திச்சு போயிட்டு எடுத்துட்டு வந்தோம். நம்ம
இதே சம்பந்தம் மதுரை மாவட்டத்தில் என்ன ஆச்சு, பல் கல்லூரில் படிக்கிற மாணவன் நீ எப்படா வந்து புல்லட்டில் ஓட்ட முடியும், நீ ஏன் முன்னாடியே புல்லட்டை ஓட்டுவியா அப்படின்னு வெட்டுறியா?
புல்லட்ல போலாம் மானாமதுரையில. ம் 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 ம்
சரி இதெல்லாம் விடு. அவனியாபுரம் அவனியாபுரத்தில் வந்து பா ஒரு சின்ன பையன் உட்காந்துருக்கேன், என்னடா நான் நடந்து வரும்போது நீ உட்காந்துருக்கேன்னு சொல்லி சின்ன பையனை காலை அந்த பாதத்தை வெட்டலையா?
ம் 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 ம்
ஆனா இதெல்லாம் திமுக வேடிக்கை தான் பார்க்கிறதா?
ஆமா, கண்டிப்பா நம்ம ஊர்ல தோழர் எனக்கு இதுல ஒரு கடுமையான ஒரு அதிருப்தி வந்து இருக்குது. என்ன தெரியுமா, நான் கூட இப்போதான் ட்விட்டர் வலைத்தளத்துல என்னுடைய கருத்தை பதிவேற்றம் பண்ணிட்டு வந்தேன். திமுகவினுடைய முழுமையான தோல்வி அப்படின்னு நான் பதிவு பண்ணியிருந்தேன். ஏன்னா தோழர், நீங்க யோசிச்சு பாருங்களேன், இப்ப தமிழக அரசாங்கம் வந்து எந்த ஒரு சிந்தனையை ஏந்தி களமாடுறாங்க? தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள் அதானே, தந்தை பெரியாருடைய மண்ணு தானே சொல்றோம், நம்ம சமூக நீதி மண் சொல்றோம்ல.
ஆமா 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 ஆமா
அப்ப சமூக நீதி மண்ணில் தந்தை பெரியார் அவர்களை நீங்க பட்டியல் சமுதாயத்தை தவிர்த்து பிற சமுதாய மக்கள்கிட்ட கொண்டு போவதற்கு என்ன செயல் திட்டங்களை நீங்க வகுத்திருக்கிறீங்க?
ஒரு திட்டமும் வகுக்கல.
என்ன செயல் திட்டம் வகுத்திருக்கிறீங்க?
பெரியாருடைய தூக்கி பிடிக்கிறது, பெரியாருக்கு வந்து பொதுக்கூட்டம் நடத்துறது, பெரியாருக்கு மாநாடு நடத்துறது, பெரியார் போட்டா வைக்கிறது முக்கியம் இல்ல.
ம்
பெரியார் கொள்கையை வந்து வெகுஜன மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் கொண்டு போய் சேர்த்திருக்கீங்களா?
தந்தை பெரியார் என்ன சொல்லியிருக்காரு, சாதி ஒழிப்பு சம்பந்தம் என்ன பண்ணியிருக்காரு, என்ன பேசியிருக்கிறாரு, எப்படி எப்படிலாம் சனாதனத்தை எதிர்க்கிறாரு, அது எல்லாத்தையுமே பொது சமுதாய மக்கள் ஓபிசி மக்கள்கிட்ட கொண்டு போயிருந்திருக்கணும். அது கொண்டு போறதுல மிகப்பெரிய தோல்வி.
பெரியார் அப்புறம் பெரியார் எங்க கொண்டு வாங்க தெரியுமா? பெரியாரை பத்தி நன்கு தெரிஞ்ச பட்டியல் சமுதாயத்துக்கு தான் பெரியார் போய் கொண்டு வாங்க.
ம் ம் ம்
அப்ப பெரியாரை யார்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா ஓபிசி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்க.
ஆமா.
அதுக்கடுத்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள்கிட்ட சேர்க்கணுங்க. அதை செய்ய தவறிய திமுக அப்படின்னு சொல்ல முடியும்.
ம் ம் அது ஆமா, அவங்க அதாவது மக்கள் சாதி வெறியர்களை அரசியல் படுத்த தவறி இருக்காங்கன்னு சொல்றோம்.
எதுவுமே பண்ணல,
இப்போ ஒண்ணும் கிடையாதுங்க. அதாவது பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ள போய் அம்பேத்கர் அம்பேத்கர் தெரு அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டு வந்து சாதி ஒழிப்பு கிடையாது. பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ள போய் தந்தை பெரியார் தெரு அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறது வந்து சாதி ஒழிப்பு கிடையாது.
சாதி ஒழிப்பு இல்ல,
ஆமா, நீ பொது சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ள ஓபிசி மக்கள் வசிக்கின்ற பகுதியில அந்த பகுதிக்கு நீ அம்பேத்கர் தெரு அப்படின்னு பேர் வச்சிருக்கணும்.
தந்தை பெரியார் தெருன்னு வச்சிருக்கணும்.
பெரியார் வச்சிருக்கணும்.
நான் இன்னொரு விஷயத்தை அந்த சொல்றேன்.
ம்
இன்றைக்கு வந்து சமூக நீதி ஆட்சின்னு சொல்றோம், திராவிட மண் சொல்றோம், திராவிட அரசு நீண்ட காலமா இந்த மண்ணை ஆளுகின்றது சொல்றோம்.
ம் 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 ம்
ஒரு அம்பேத்கர் வந்து ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருப்பாரு.
ம் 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 ம்
அதாவது கேரளா இருக்கு இல்லையா, கேரளால வந்து பார்த்தோம்னா சுதந்திரம் பெறுகிறதுக்கு முன்பே வந்து அங்கே புலையரின மக்கள் வந்து பார்த்தோம்னா உப்புன்னு சொல்லக்கூடாது, புளிச்சாட்டான்னு சொல்லணும்.
ம் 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 ம்
அந்த வார்த்தையை அவன் சொல்றது புளிச்சாட்டான்னு சொல்லிட்டே கேட்கணும், உப்புன்னு சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு சாதி வன்கொடுமை இருந்திருக்கு.
பட்டியல் சமுதாய மக்கள் வந்து உப்புன்னு சொல்லக்கூடாது, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கேரளாவில்.
புளிச்சாட்டான்னு தான் கேட்கணும். இவன் உப்புன்னு ஒருத்தன் கேட்டிருக்கான், கேட்டதுக்கு அவனை வெட்டி கொண்டு விட்டாங்க. எங்க கேரளாவில். இதை நான் சொல்லல, புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து பேச்சும் எழுத்துன்ற புத்தகத்துல வந்து பதிவு செஞ்சிருக்காரு.
ம் ம்
இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அப்படியாப்பட்ட கேரளாவில் கூட இன்னைக்கு சாதி சண்டை இல்லைங்க, அங்க யாரையும் வெட்டலைங்க.
ம் ம் இல்லை இல்லை. ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படியெல்லாம் இருந்த கம்யூனிஸ்ட் அங்க கம்யூனிஸ்ட் அங்க இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இன்னைக்கு கம்யூனிஸ்ட்னால வந்து பார்த்தோம்னா இந்த சாதி வன்கொடுமை இல்லை, வன் மத வன்கொடுமை இல்லை, அங்க வளர்ச்சி அடைந்திருக்க அந்த மக்கள் வந்து மெர்ஜாயிருக்கான். ஆனா சமூக நீதி பேசுறமே, தந்தை பெரியாரை பத்தி பேசுறமே, பெரியார் பேசுகின்ற அந்த திராவிட அரசு மண்ணுல சாதி தலைவர் யாரு?
ம் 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 ஆமா தோழர், இப்ப ஒண்ணும் கிடையாது. நவம்பர் சாரி டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இருக்கு இல்லையா, இந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி என்பது இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் ஏற்றுக்கொண்ட ஒரு நாள், ஏற்றுக்கொண்ட நாள்.
ஆமா ஆமா,
சோ இந்த நாள இந்த நாள்ல ஒவ்வொரு பள்ளிகள்லையும் சரி புரட்சியாளர் அம்பேத்கருடைய படத்தை திரையிட வேண்டும் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் என்ன பண்ணார்னா, தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையை தூக்கி முன்னாடி வச்சாரு. ஒரு சாதி ஒழிப்புக்கான ஒரு வழிமுறையை வந்து காட்டினாரு. அப்ப அதையாச்சும் அட்லீஸ்ட் அவங்க செய்யணும்ல. ஏன் நான் என்ன கேட்டேன்னா, புரட்சியாளர் அம்பேத்கருடைய படத்தை அனைத்து பள்ளிகளிலும் திரையிடுவதில் இவங்களுக்கு என்ன சிக்கல்? அப்படிமா திரையிட்டாங்க அப்படின்னா புரட்சியாளர் அம்பேத்கர்னா யாரு, அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் நமக்கான என்ன பண்ணியிருக்காரு, ஏன் தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவி வந்து தூக்கி எறிஞ்சாரு அப்படின்ற மாதிரி இந்த ஓபிசி சமுதாயத்தை சார்ந்த பள்ளி மாணவர்களும் தெரியுமா தெரியாதா?
ஓபிசி மக மக்களுடைய உரிமைக்காக வந்து களத்துண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் தாங்க.
ஆமா, அதை தான் சொல்றேன்.
இன்னைக்கு ஓபிசி மக்கள் பெண்கள்லாம் இன்னைக்கு வந்து ஓட் ரைட்ஸ் இருக்கு, யார் காரணம்? அம்பேத்கர் தானே.
ம்
இன்னைக்கு ஒட்டுமொத்த டிஸ்கிரிமினேஷனையும் வந்து அப்படியே தவிடுபடியாக்கியது புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டம் தான்.
அதைத்தான் சொல்ல, அதை ஏன் செய்ய தவறான்னு சொல்றேன். இப்ப இந்த மாதிரி சாதி வெறியாட்டங்கள் தொடர்ச்சியா நடக்குது அப்படின்னா இது எல்லாமே இந்த மாதிரி செயல் திட்டங்களை வந்து அமல்படுத்தாதன் விளைவுகள் தான்.
எஜுகேட் பண்ண தலைவர், இதை வந்து கல்விக்கூடங்களை எஜுகேட் பண்ண ரொம்ப தவறாங்க.
அதை எஜுகேட் பண்ணணும் தோழர்.
இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடங்கள்ல தான் வெட்டப்படுகிறான், பள்ளி மாணவர் வெட்டப்படுகிறான், கல்லூரி மாணவர் வெட்டப்படுகிறான்.
ம் நம்ம பாலமேட்ல நம்ம பாலமேட்ல ஒருத்தனை வெட்டினா ஒரு மரவப்பட்டின்ற ஊர்ல ஒரு பள்ளியில ஒரு பையனுடைய முதுகுல அப்படியே பிளேடை வச்சு கிழிச்சான்.
ஆ ஆமா, கிழிச்சாங்க.
சாதி பேரை சொல்லியே கிழிச்சான். இத்தனைக்கும் புத்த எல்லா புத்தகங்களையும் வந்து தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனித தன்மையற்ற செயல் அப்படின்னு சொல்லி புத்தகத்திலே எழுதியிருக்குது. ஆனா அதையும் கூட இந்த ஆசிரியர்கள் கற்பிக்கவில்லை அப்படின்னு தான் எடுத்துக்கிற முடியுது.
ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோம்னா ஒரு காலத்தில் வந்து பார்த்தோம்னா சாதி வெறி என்பது வந்து பள்ளிகள் கல்லூரிகள் இல்லாமல் இருந்துச்சு.
ம் ம்
இன்னைக்கு பள்ளிக்கூடம் பள்ளி மாணவர்களையும் கல்லூரி மாணவர்களையும் தாக்குகின்ற நிலை இன்னைக்கு சாதி வெறி ஓங்கி இருக்குண்டா.
ம்
அப்ப திமுக அரசு என்ன செய்யுது? முதலமைச்சர் உட்கார்ந்துருக்கிற அந்த அரங்க அந்த அவ இருக்கு இல்லையா, அந்த ரூம்ல அம்பேத்கர் படமே இல்லையா, அங்க முதல்ல வைக்க சொல்லுங்க அம்பேத்கர் படத்தை.
படமே இல்லை, படமே இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கருடைய படம் வந்து முதலமைச்சருடைய அலுவலகத்திலேயே இல்லை, இல்லை.
இல்ல அங்க நீ மத்ததை பேசி என்ன செய்ய?
ம் ம்
முதலமைச்சர் மூலம் அம்பேத் அம்பேத்கர்னால தாங்க நீங்க தளபதி ஸ்டாலின் முதலமைச்சர், இல்லைன்னா வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பா. ம் ம் ம்
கிழக்க உதிக்கிற சூரிய மேற்க உதிச்சாலும் காலமாடு பால் கறந்தாலும் பாவக்காய் இடிச்சாலும் இதெல்லாம் நடந்தா கூட தளபதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆக முடியுமா?
ம்
அம்பேத்கர் சட்டத்தால முதலமைச்சர். ஆனா அவர் எஜுகேட் பண்ண தவறாரு.
ஆமாம், ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு செய்தி தோழர்.
ஏங்க இந்த வெட்டுன்றது இன்னைக்கு நேற்று தொடர் தொடர்ந்து கொண்டிருக்கா தமிழ்நாட்டில்?
ம் ம்
இந்த வெட்டப்படு சேர்ல உட்காந்தா வெட்டுறான், ஊராட்சி மன்ற தலைவர் வந்து சேர்ல வந்து உட்கா உட்காந்து ஊராட்சி மன்ற தலைவர் ஆனதுக்காக மேல உள்ள முருகேசனை வெட்டலையா?
ம்
எத்தனை பஸ்ல தானுங்க இறங்கி வெட்டினாங்க?
இன்னமும் இருக்குல்ல தோழர், இன்னமும் வந்து இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக ஆனாலும் கூட இன்னும் கூட சேர உட்கார முடியல, இன்னும் உள்ள போக முடியல, இன்னும்
ஆமா ஆமா, அலங்காநல்லூர் சேர்மன் இந்த அஞ்சு வருஷம் உட்காரல. வீடியோ நீ வேணா எடுத்து பாரு, நான் திமுகவுக்கு சவால் விடுறேன்.
ம் ம்
அலங்காநல்லூர் சேர்மன் மூர்த்தி கட்டுப்பாட்டில் இருக்க, அமைச்சர் மூர்த்தி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தொகுதி தான் அலங்காநல்லூர்.
ம் ம் இல்லையா?
அஞ்சு வருஷம் முடிஞ்சுச்சு. எத்தனை நாள் சேர்மன் வந்து சேர்ல உட்கார்ந்துருக்காருன்னு திமுக எடுத்து பார்க்க சொல்லு. சிசிடிவி காட்சியா இல்லவே இல்லை.
உட்காரலையா? எனக்கு தெரியாது கொஞ்சம்.
சிசிடிவி காட்சியை எடுத்து பாரு, எத்தனை நாள் வந்து அந்த சேர்மன் அலுவலகத்துக்கு வந்தாங்க, எத்தனை நாள் சேர்ல உட்காந்துருக்காங்க, சிசிடிவி காட்சியை எடுத்து பார்க்க சொல்லுங்க.
ஆ ம் ம் காரணம்?
சாதி வறட்சியெல்லாம் வந்து உட்கார்றதா அப்படியே சொல்றாங்க.
ம் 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 லேடி லேடியா?
லேடி ஆடு, அது ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு அது வாட்டுக்கு திரு சின்ன குளத்துல.
ஆ ம் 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 ஆ அப்படியா?
இதெல்லாம் வந்து அப்புறம் இந்த இதெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னா திமுக அரசு நீ போய் பாரு, அலங்காநல்லூர் சேர்மன் அலுவலகத்தில் அந்த சிசிடிவி காட்சி இருக்கும்ல, எத்தனை நாள் அந்த சேர்மன் வந்தாரு போனார்னு.
ஆ ம் ம்
திமுக அரசு வந்து உண்மையிலே இந்த பட்டியல் சமுதாய விஷயத்துல வந்து படு தோல்வி அடைந்திருக்கு.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ம் ம்
நம்ம பல வீடியோக்கள் சொல்லியிருக்கோம். வெள்ளிக்கர் மற்றும் கண்காணிப்பு குழுவை கூட்டுங்க கூட்டுங்க கூட்டுன்னு தொடர்ச்சி சொல்லியிருக்கிறோம்.
ஆமா ஆமா
அந்த குழு கூட்டப்படுவது கிடையாது. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மதுரையை சேர்ந்த கார்த்திக்ன்றவர் வந்து ஒரு ஆர்டிஐ போட்டு தகவல் எடுக்கிறாரு.
ஆமா,
ஆதி திராவிடர் நலக்குழுன்னு சொல்லி ஒரு குழுவே அமைக்கல.
நாலு வருஷமா.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஆதி திராவிட நலக்குழு வந்து இயங்கிக் கொண்டிருந்திருக்கின்றது.
ஆமா,
ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அந்த குழுவே அமைக்கல, குழுவே அமைக்கல. பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகள்ல திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த மக்களுடைய விஷயம் மட்டும் கிடையாது, ஓபிசி மக்களை வந்து அரசியல் படுத்துவதில் தந்தை பெரியார அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதில் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ வந்து இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய போதாமைகளை திருத்திக் கொள்வதற்காக உளப்பூர்வமாக ஒரு ஆழ்ந்த மனதிலிருந்து இந்த வேதனையை பதிவு பண்றோம். தயவு கூர்ந்து திருத்திக்கங்க. இல்லாட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது இந்த பெரியார் மண்ணில் நம்முடைய ஆட்சியாக வந்து இருக்காது. அதுக்கு நீங்களே பாஜக போன்ற சாதியவாதி கட்சிகளுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து ஆவோஜி ஆவோஜின்னு கூப்பிட்றாதீங்க என்பதை கூறிக்கொண்டு அந்த பாதிக்கப்பட்ட மாணவன் யாரு, பேர் என்ன சொன்னா தேவேந்திர ராஜ், அவர் விரைவில் குணமடைய நம்ம இயற்கையை வேண்டிக்கொள்ளும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்யும் புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம்.
தேவேந்திர ராஜ்.
நன்றி, வணக்கம்.